டென்மார்க் ரெண்டாவதியில் தான் தோன்றி அம்மனாக தோன்றி அற்புதங்களை நிகழ்த்தி வரும் அருள்பாலித்து வரும் அபிராமி அம்மனின் அம்சமாக விளங்கும் அருள்பெருந்திரு ஸ்ரீ அபிசாமி உபாசகி அன்னை தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றவை நாம் அறிந்த விடயமாகும் அந்த வகையில் பிரான்ஸ் நாட்டை வதிவிடமாக கொண்ட டென்மார்க் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் நீண்டகால பக்தரான திரு கனநாதன் அவர்களின் புதல்வன் ரகுவரன் தனது பிறந்த நாளை முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது இன்றைய நாளில் கொண்டாடுகின்றார் அதனை முன்னிட்டு அவரின் பெற்றோர்கள் தாயகத்திலே கஷ்ட துன்பத்தில் இருக்கின்ற மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்துள்ளனர் அந்த வகையில் இன்றைய தினம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நூர்லியா மாவட்டத்திலே வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்து வரும் எங்களுடைய பெருந்தோட்ட மக்களுக்கு உலருணவு பகுதிகளை வழங்கியுள்ளார்கள் அந்த வகையில் ரகுவரன் ஸ்ரீ அபிராமி பாசகி அன்னையின் ஆசையுடன் சகல சௌபாகியங்களையும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நீடூடி வாழ வாழ்த்துகிறோம் அத்துடன் திரு கணநாதன் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்னையின் அருளாசி கிடைக்க வேண்டுகிறோம் ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளை ஆற்றிவரும் அபிராமி பாசகி அன்னை ஏழாலை பதியில் திரு திருமதி திருநாவுக்கரசு மகேஸ்வரி தம்பதியினருக்கு தெய்வ அம்சம் கொண்ட குழந்தையாக அவதரித்து அவரது ஒன்பதாவது வயதில் அபிராமி அம்மனால் ஆட்கொள்ளப்பட்டு அச்சிறு வயதில் ஊர் மக்களுக்கு அருள்வாக்கு கூறி இன்னல்கள் தீவினைகளை கலைந்து ஆசி புரிந்துள்ளார் அதன்பின் தனது பாடசாலை படிப்பை முடித்துக்கொண்டு கொண்டு தாயக போர்கால சூழ்நிலையில் பாதுகாப்பு தேடி டென்மார்க் நாத்திரை வந்தடைந்து அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தபோது அபிராமி அம்பாள் அன்னையின் கனவில் தோன்றி அபிராமி அம்மனை அவதரித்து ஆதரித்து ஏற்றுக்கொண்டு மக்களின் கஷ்ட துன்பத்தை தீவினைகளை கலைந்து ஆசி புரியும்படி கேட்டதற்கு இணங்க டென்மார்க் இரண்டாவது கிராமத்தில் ஒரு ஆலயம் அமைத்து தாந்தோன்றி அம்மனமாக வீட்டிருந்து தன்னை நாடி வரும் மக்களுக்கு அருள்வாக்கு கூறி பிணி பீடைகள் தீவினைகளை கலைந்து மருத்துவரால் கூட கைவிடப்பட்ட ஈர்க்க முடியாத கொடிய நோய்களோடு அன்னையை நாடி வந்த எவ்வளவோ மக்களுக்கு சாந்தி நீர் வளர் வார்த்து நோய் நோ நோயுள்ள இடத்தில் தேசிக்காயை அன்னை உருட்டி உருட்டி வெட்டி நோயை நீக்கி அருளாசி புரிந்து வருகின்றார் அபிராமி அம்பாளின் அவதாரமோ ஆயிரம் நாமங்களை கொண்ட அவதாரம் தாயார் ஒவ்வொரு வருடமும் மார்கில் முப்பத்தோராம் திகதி நள்ளிரவு பன்னெண்டு மணியளவில் தனது பூர்வ ஜென்ம தொடர்புகளை கலைந்து புதிய அம்மன் அவதாரம் எடுத்து உலக மக்களின் பிணிப்பீடைகள் தீவினைகள் போன்றவைகளை கலைந்து அருளாசி புரிவார் தாயார் இதுவரை இருபத்தேழு அம்மன் அவதாரம் எடுத்து இவரிடம் திரிபுர சுன் சந்தரி அம்மனாக வீட்டிலிருந்து அருளாசி புரிகிறார் அத்துடன் தாயார் தாயக மக்கள் மீது கூடிய கவனம் செலுத்தி அங்குள்ள மக்களின் கஷ்ட துன்பங்கள் தீராத நோய்கள் தீவினைகளை கலைந்து வறுமைகளை நீக்கி உதவிக்கரம் நீட்டி அருளாசி புரிந்து வருகிறார் அத்துடன் ஸ்ரீ அபிராமி வாசகி அன்னை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று சிவனொல்லிபாத மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள சிவாலயத்தில் விசேட ஆராதனைகளையும் அபிஷேகங்களையும் செய்து பூஜைகளை செய்து சமூகம் அளிக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்குகின்றார் மலையக மக்கள் இவ் இச்சிவாலயத்தில் நடைபெறும் பௌர்ணமி பூஜை நிகழ்வில் கலந்து கொண்டு லிங்கேஸ்வர பெருமானின் அற்படாற்றத்தையும் உபாசகி அன்னையின் ஆசையையும் பெற்றுயுமாறு வேண்டுகிறோம் ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவடி வணங்கி திருவருளை போற்றுவோமாக ஓம் சக்தி